ரெண்டு ஆக்டரை ஒரு டிரெக்டர் புகழ்ந்து சொல்லியிருக்கிறது இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே பரவப்பட்டுட்டு இருக்க விஷயமா இருக்கு. ஆக்டர் கவின் அண்ட் மணிகண்டன் இவங்க ரெண்டு பேருமே டைரக்டர் செல்வராகவன் ரொம்பவே அழகா புகழ்ந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ஒரு ட்வீட் அதிகமா பகிரப்பட்டுட்டு இருக்கு. தனுஷ், ஜெயம் ரவி, சிம்பு, விஷால், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி அப்படின்னு நடிகர்கள் வந்துட்டு ஒரு சீனியர் ஆயிட்டாங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது கவின் அண்ட் மணிகண்டன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் மணிகண்டனோட ஆக்டிங்ல வெளியான லவர் படம் ரொம்பவே இளைஞர்களை கவர்ந்துச்சு. இதனால ரொம்பவே ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குட் நைட் படம் என்னதான் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் அதுல மணிகண்டனோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சுல்ல அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் போன வருஷம் கவினோட ஆக்டிங்ல ரிலீஸ் ஆன டாடா படம் எல்லாரையுமே ரொம்பவே கவர்ந்துச்சு. இப்போ ரிலீஸ் ஆயிருக்க ஸ்டார் படம் என்னதான் அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகல அப்படின்னாலும் அதுல கவினோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சுல்ல அப்படின்னு எல்லாரையுமே சொல்ல வச்சிருக்கு. இப்போ வெற்றி தோல்வி அப்படின்றது சினிமாவில மாறி மாறி வர்றது சகஜம்தான். ஆனா இப்போ செல்வராகவன் போட்ட ட்வீட் இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்பவே மகிழ்ச்சியாக்க வைக்கிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது என்ன பாராட்டி இருக்காருன்னு பார்த்தோம்னா, கவின், மணிகண்டன் ரெண்டு பேருமே சிறந்த நடிகர்கள். இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா ரெண்டு பேருமே யதார்த்தமாவும் உண்மைக்கு ரொம்பவே நெருக்கமாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே ஏத்துட்டு நடிக்கக்கூடிய திறமை இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு. தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு செல்வராகவன் ட்வீட் போட்டிருக்காரு. இதுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப thanks sir அப்படின்ற மாதிரி இவங்க ரிப்ளை போட்டிருக்காங்களாம். இந்த ஒரு நியூஸ் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு.